மக்களுடன் முதல்வர் திட்டம் சிறப்பு பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் எஸ்.கல்யாண சுந்தரம் எம்பி தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஒன்றியம் வடக்கு மாங்குடி, அகர மாங்குடி, திருவையாத்துக்குடி, சுரைக்காயூர், செருமாக்கநல்லூர், தேவராயன்பேட்டை, வேம்பக்குடி, மேல செம்மங்குடி ஆகிய ஊராட்சிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டம் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நாகலூரில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு அம்மாபேட்டை ஒன்றிய குழு தலைவர் கே.வி. கலைச்செல்வன் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ், மாவட்ட கவுன்சிலர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாநிலங்கள் அவை உறுப்பினர் எம்பி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று முகாமினை தொடங்கி வைத்தார். முகாம் தொடக்க விழா நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை உள்பட 16 துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது. முகாமில் வடக்கு மாங்குடி, அகர மாங்குடி, திருவையாத்துக்குடி, சுரைக்காயூர், செருமாக்கநல்லூர், தேவராயன்பேட்டை, வேம்பக்குடி, மேல செம்மங்குடி ஊராட்சிகளை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்தனர்.